Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அன்னை வந்திருக்கின்றேன். இன்று இந்த மங்களகரமான நாளில் உன்னை தேடி நானே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எனது பரிபூர்ண ஆசையோடு நீ நினைத்ததையெல்லாம் நிறைவேறும். நீ ஒரு முறை யோசித்துப் பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. குழந்தையே, நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ எப்பொழுது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய்? குழந்தையே, நான் உன்னுடைய கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்து கொள்வதற்கு தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என்னுடைய நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரியதாக நடக்கும். உன்னுடைய வீட்டிற்குள் இந்த Amman வந்துவிட்டேன். குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நடப்பது அனைத்தும் நன்மையாக நடக்கும். உனக்கு இதுவரை கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யாரென்று எடுத்துக்காட்டு. குழந்தையே, தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்ந்திப்போ. குழந்தையே, உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. குழந்தையே, மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். என் கண்மணியே, யார் ஒருவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழி வழியாகவோ சொல்லும் நல்ல பதிவுகளை நீ படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் உன்னுடைய வாழ்வில் நல்லதே நடக்கும். ஏனெனில் இறைவன் எல்லோருக்கும் நேரில் வருவதில்லை. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உணர்த்துவார் என்பதை புரிந்து கொள் தங்கமே. நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை என்னும் படகு நிச்சயம் கரை சேர்ந்துவிடும். எவ்வளவு பிரச்சனைகள் சூறாவளி போல் வந்து கொண்டே இருந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகிறது. குழந்தையே, உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. இனி நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறப் போகிறது. என் கண்மணியே, நீண்ட காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் பிரச்சனை முடியாமல் இழுபறியாக இருந்து வருகிறதல்லவா? குழந்தையே, அந்த பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வருகின்றேன். எனக்காக ஒரு சிறு விளக்கேற்றி என்னை வரவேற்று ஏற்றுக்கொள். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து நாள் வாழ்வு துளிர்க்கும். நம்பிக்கையோடு என்னையே நினைத்து கொண்டிரு குழந்தையே. உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். எப்பொழுதுமே உனக்கு துணையாகத்தான் நான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சற்றும் எதிர்பாராத மிக பெரிய மாற்றம் ஒன்று நிகழப்போகின்றது. குழந்தையே, நீ கனவிலும் நினைத்து பார்க்காத அற்புதம் ஒன்று உன் வாழ்வில் நிகழப்போகிறது. என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது இந்த வார்த்தைகளை இறுதி வரை முழுமையாக கேள். நிச்சயமாக எனது இந்த வாக்கு உன்னுடைய வாழ்வில் பலிக்கத்தான் போகிறது. காத்திருந்து பார் என்னுடைய திருவிளையாடலை. நம்பிக்கையோடு கேள் குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடிக்காத அல்லது துன்பங்கள் நிறைந்த நிகழ்ச்சி ஏதேனும் ஏற்பட்டுவிட்டால் நிச்சயம் அதற்கு காரணம் இருக்கும். அதனால் எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு குழந்தையே. என்ன ஆனாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு குழந்தையே. இந்த அன்னை சொன்னால் சொன்னபடி நடக்கும். இது நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. இதை உன்னுடைய மனதில் நன்றாக பதித்துக்கொள் என் குழந்தையே. எனது வார்த்தைகள் இனிமேல் நேரடியாக என் வாயிலிருந்து கேட்பாய். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாகிவிக்கும் மன பக்குவத்துடன் நீ இருந்தால் உன்னுடைய மனதில் தேவையில்லாத குழப்பங்களும் கற்பனைகளும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள் குழந்தையே. நீ வாழ்க்கையில் முன்னோக்கி செல்ல அது உனக்கு நிச்சயமாக உதவி புரியும். உனக்கான கால நேரம் வரும் வரை காத்திரு என்று நான் உனக்கு பலமுறை கூறியிருக்கிறேன் அல்லவா? இதோ கண்மணி, உனக்கான கால நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரம் சர்வ நிச்சயமாக இதுதான். இதோ எனது இந்த வார்த்தைகளை நீ செவிக்குளிர கேட்டுக்கொண்டு இருக்கின்றாயே, இதுவே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பம் ஆகிவிட்டது என்பதற்கான அறிவுரையாகும். குழந்தையே, எனது இந்த வார்த்தைகள் எப்பொழுதும் உன் கண்களில் பட்டு உன் செவிகளில் நேரடியாக சேர்ந்து கொண்டிருக்கிறதோ அப்பொழுதே தெரிந்து கொள், உனக்கான கால நேரம் வந்துவிட்டது என்று. இனி யார் தடுத்தாலும் உனக்கு நல்லது நடக்கப் போவதை யார் ஒருவராலும் தடுக்க முடியாது. நீ இந்த அன்னையை மட்டுமே நம்பியிரு, நம்பிக்கையோடு மட்டுமே இரு. உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தி நல்லதை செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்புகிறாயல்லவா? இந்த நம்பிக்கையோடே இந்த இரவை கடந்து வா. நாளை விடியலில் உனக்கான அற்புதங்கள் நிகழப்போகின்றது. நம்பிக்கையோடே இரு குழந்தையே. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது உன் அன்னையின் பொறுப்பு. என்னையே நம்பி என் பெயரையே உச்சரித்து கொண்டு என் நாமத்தையே நீ சகா சதா சர்வ காலமும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். என் தங்கமே, இதுவரை நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அதை உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக நான் வாழ வைப்பேன். இனி நீ எதற்கும் கலங்க தேவையில்லை. கண்களில் இருக்கும் கண்ணீரை துடைத்து கொண்டு நீ என்னையே நினைத்து கொண்டு உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு என் மீதான முழு நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. நீ விரும்பிய ஒன்று இந்த வெள்ளிக்குள் உன் கைகளில் கிடைக்கும். இதற்கு உன் அன்னை நான் சவால் விட்டு சொல்கின்றேன். நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைக்கும். அதனை பார்த்து நீ சர்வ நிச்சயமாக சந்தோஷப்படுவாய். நீ சந்தோஷப்படுவதை பார்த்து நானும் சந்தோஷப்பட போகிறேன். அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை குழந்தையே. நிச்சயம் நீ வேண்டி விரும்பி கேட்டது எல்லாம் உன் கைகளில் இனி ஒவ்வொன்றாக கிடைக்கும். நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்.
ஓம் Adhiparashakthi. என் அன்பான குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இது உன் கண்ணில் படும் நேரம். நீ உன்னுடைய மனதில் என்ன நினைத்தாயோ அதற்கான பதிலை நிச்சயம் நான் சொல்கிறேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள் குழந்தையே. இது உன்னுடைய இறுதி கட்டம்தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கல்ல.
உன்னுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமைகள், வேதனைகளுக்கு இறுதி கட்டம் இது. நீ படும் கஷ்டங்களுக்கு இறுதி கட்டம். உன்னை துன்புறுத்தவும் கஷ்டப்படுத்த நினைப்பவர்களுக்கும் இது இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் ஆசைப்படுகிறேன். உன்னை நேர்மறையாக சிந்திக்க சொல்லும் நான் எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைக்கவே மாட்டேன். உனக்குள் எந்தவித பயத்தையும் படபடப்பையும் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோன்றினால் என்னை முழுமையாக மனதில் நினைத்துக்கொள். நீ எதிர்மறையாக சிந்திப்பதை உன் அம்மா நான் விரும்புவதில்லை. எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே விரும்புகிறேன். நீ கை கழுவும் நேரத்திற்குள் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதிபதியாக மாற்றுவதற்கு உன் அம்மாவால் முடியும். உன்னுடைய வலியும் எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய வலிமையும் எனக்கு நன்றாக தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை உனக்கு கொடுத்தது உன் அம்மாதான் என்பதை மறந்து விடாதே. வலியை தாங்கும் சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தடுக்க கூடாதா அம்மா என்று நீ கேட்கலாம். போராட்டங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இல்லை என்றால் உனக்கு மன வலிமையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லாமலேவா போய்விடும். அதற்காகத்தான் இந்த சிறு சிறு சோதனைகள் எல்லாம். நீ என்னுடைய நாமத்தை மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் சொல்லிக்கொண்டு இருந்தாலே போதும். உன்னை வழிநடத்த நானே ஓடோடி வருவேன். நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. குழந்தையே, நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம் என்பது முக்கியமல்ல. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து உதவுவதற்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். அதில்தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ உதிக்கும் சிறு சிறு புன்னகைக்கு இந்த உலகத்தையே மாற்றும் சக்தியை உன் அம்மா நான் நிச்சயமாக கொடுப்பேன். ஏனென்றால் உன்னுடைய புன்னகைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் அத்தனை பெரிய சக்தி இருக்கிறது. நீ எத்தனைதான் தானமும் தர்மமும் செய்தாலுமே கூட உனக்குள் இருக்கும் நிதானம், நீ நிதானமாக பொறுமையாக இருந்தாலே வாழ்க்கையில் பல தடைகளை கடந்தே விடலாம். என் பிள்ளை நிம்மதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பதுதான் இந்த அன்னைக்கு சந்தோஷம்.
அதற்கான வழிவகைகளை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு. அனைத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன். இன்று முதலே உனக்கான மகிழ்ச்சி காலம், உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நீ நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக எப்பொழுதும் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக உன் அன்னை உன்னுடனே வருவேன். சகல சௌபாக்கியங்களும் பெற்று செல்வ வளங்கள் அனைத்தும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் என்பதே இருக்காது. உன் கஷ்டங்களுக்கு தீர்ப்பு வந்து விட்டது. இன்று இரவோடு இரவாக உன் கஷ்டகாலம் முடிந்து நீ சந்தோஷமாக வாழ்வாய். Om sakthi. ஓம் Adhiparashakthi.